சஹீஹுல் புஹாரி ஹதீஸ் முன்னூற்றி பதினைந்து. அன்சாரி பெண்களில் ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, மாதவிடாயில் இருந்த நான் சுத்தமாவதற்காக எவ்வாறு குளிக்க வேண்டும் என கேட்டார். கஸ்தூரி கலந்த பஞ்சை எடுத்து நீ சுத்தம் செய் என மூன்று முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். பின்னர் அவர்கள் வெட்கப்பட்டு தங்களின் முகத்தை திருப்பினார்கள். அல்லது அதை கொண்டு நீ சுத்தம் செய் என்று கூறினார்கள். அப்போது நான் அந்த பெண்ணை பிடித்து என் பக்கம் இழுத்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன குறிப்பிடுகிறார்கள் என்பதை அவளுக்கு விளக்கினேன் என ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹு கூறினார்கள்.